வணக்கம், welcome back to Jas Tamil YouTuber. இன்றைக்கி இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறது நாளைய தினம் 21/9/2024 பார்த்தீங்கன்னா புரட்டாசி மாத முதல் சனிக்கிழமையோடு சேர்த்து மகாபரணியானது வந்திருக்கு. இந்த மகாபரணி அன்னைக்கு நம்மளுடைய முன்னோர்களுடைய ஆசிர்வாதம் கிடைக்கிறதுக்கும் நாளை தினம் எப்படி வழிபாடு பண்ணணும், எந்த நேரத்தில் வழிபாடு பண்ணணும் அப்படிங்கிறத தான் தொடர்ந்து பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி உங்களுக்கு ஆன்மீகம் சம்மந்தப்பட்ட தகவல்கள் பிடிக்கும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுறது எனக்குமே அடுத்தடுத்த பதிவுகள் தரத்துக்கு ரொம்ப ரொம்ப ஒரு ஊக்கத்தை தரும். இப்போ வாங்க நம்ம தொடர்ந்து பதிவை பார்க்கலாம். 18/9/2024லேருந்து 2/10/2024 வரைக்கும் இந்த 14 நாட்களும் பார்த்தீங்கன்னா மகாலயபட்சமானது இருக்கு. இந்த நாளில் பொதுவாக பார்த்தீங்கன்னா தினந்தோறுமே விரதம் இருந்து முன்னோர்களுக்கு வழிபாடு செய்யறது வழக்கம். ஆனால் எல்லாராலையுமே பார்த்தீங்கன்னா இன்னைக்கு இருக்கக்கூடிய காலகட்டத்தில் இந்த 14 நாட்களுமே விரதம் இருந்து முன்னோர்கள் வழிபாடு செய்ய முடியுமா அப்படின்னு கேட்டால் ஒரு சில பேரால முடியும், ஒரு சில பேரால முடியாது இல்லையா? அது மாதிரி இருக்கிறவங்க நாளைய தினம், அதாவது 21/9/2024 சனிக்கிழமை அன்னைக்கு மட்டுமாவது முன்னோர்களை நினைச்சு வழிபாடு மேற்கொள்ளுங்க. நிச்சயமா உங்களுடைய முன்னோர்களுடைய ஆசையானது உங்களுக்கு கிடைக்கும். நாளைய தினம் அப்படி என்னதான் விசேஷம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாளைய தினம் மகாபரணி நட்சத்திரம். நட்சத்திரங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 27 நட்சத்திரங்கள் இருக்கு. அதுல ரெண்டாவது நட்சத்திரமா வர்றது தான் பரணி நட்சத்திரம். மாதந்தோறும் பரணி நட்சத்திரம் வந்தாலும் பார்த்தீங்கன்னா கார்த்திகை மற்றும் புரட்டாசி மாசத்துல வரக்கூடிய பரணி நட்சத்திரம் மட்டும்தான் மகாபரணி அப்படின்னு ரொம்ப சிறப்பா சொல்றது உண்டு. கார்த்திகை மாதத்துல தீப திருநாள் அன்னைக்கு ஏற்றப்படுறது தான் இந்த மகாபரணி. மகாபரணி பரணி தீபம் அப்படின்னு சொல்லுவோம். அதாவது இறைவனை நம்ம ஜோதி வடிவமா கண்டு தரிசிக்கிறது தான் இந்த மகாபரணி தீபம். அதுக்கப்புறம் புரட்டாசி மாசத்துல வரக்கூடிய மகாலய பட்சத்துல வரக்கூடிய பரணி நட்சத்திரத்தை நம்ம மகாபரணி அப்படின்னு சிறப்பா சொல்லுவோம். புரட்டாசி மாசத்துல வரக்கூடிய பரணி நட்சத்திரம் அன்னைக்கு கொடுக்கப்படக்கூடிய சிரார்த்தத்தை பார்த்தீங்கன்னா பரணி சிரார்த்தம் இல்ல மகாபரணி சிரார்த்தம் அப்படின்னு சொல்லுவாங்க. இது ரொம்பவே முக்கியமான நாளா கருதப்படுது. Mahalaya amavasai அன்னைக்கு கொடுக்கப்படக்கூடிய தர்ப்பணம் சிரார்த்தத்துக்கு நிகரானது பார்த்தீங்கன்னா இந்த பரணி நட்சத்திரம் வரக்கூடிய மகாபரணியில கொடுக்கப்படக்கூடிய பரணி சிரார்த்தம். பரணி நட்சத்திரத்துக்குரிய அதி தேவதையா கருதப்படுறது யாருன்னு பார்த்தீங்கன்னா யம தர்மராஜர். அதனாலதான் பித்ருக்களை வழிபடுறதுக்குரிய மகாலய பட்சத்துல வரக்கூடிய பரணி நட்சத்திரம் ரொம்பவே முக்கியமான நாளா சொல்லப்படுது. இந்த புரட்டாசி மாசத்துல வரக்கூடிய மகாபரணியானது எப்ப வருது அப்படிங்கறத இப்ப நம்ம பார்க்கலாம். நாளை தினம், அதாவது 21/9/2024 சனிக்கிழமை காலையில 8:04 பார்த்தீங்கன்னா பரணி நட்சத்திரமானது பிறக்குது. 22/9/2024 ஞாயிற்றுக்கிழமை காலையில 6:42 வரைக்கும் பரணி நட்சத்திரமானது இருக்கு. சனிக்கிழமை காலையில 8 மணிக்கு மேல முன்னோர்களுக்கு உங்களால முடியும் அப்படின்னா தர்ப்பணம் கொடுத்து வழிபாடு மேற்கொள்றது ரொம்ப நல்லது. அப்படி இல்லை அப்படின்னாலும் எள்ளும் தண்ணீரும் ஒரு மரத்துக்கு அடியில ஊத்தி முன்னோர்களை நினைச்சு நமஸ்காரம் செஞ்சுக்கோங்க. அதுக்கப்புறம் உங்களுடைய முன்னோர்களுடைய திருவுருவ படத்துக்கு முன்னாடி ஒரு விளக்கு ஏத்தி வச்சுட்டு அவங்களுக்கு பிடிச்ச உணவு வகைகள் ஏதாவது ஒன்று செஞ்சு வச்சு அவங்கள மனசார நினைச்சு வழிபாடு செஞ்சுக்கோங்க.
நீங்கள் முன்னோர்களுக்கு படைச்ச அந்த உணவை பார்த்தீங்கன்னா காகத்துக்கு வச்சிடணும். இந்த முறைப்படி நாளைய தினம் வரக்கூடிய இந்த மகாபரணி வழிபாடை நீங்கள் செய்கிறப்ப கண்டிப்பாக பித்ருதோஷமானது விலகும். அது மட்டும் இல்லாமல் முன்னோர்கள் சாபம் அப்படிங்கிறதுமே கண்டிப்பாக விலகும். முன்னோர்களுடைய பரிபூரணமான ஆசையும் நமக்கு கிடைக்கும். இதில் முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மகாலய பட்சத்தில் வரக்கூடிய 14 நாட்களும் முன்னோர்கள் வழிபாடு செய்ய முடியலை உங்களால் அப்படின்னா நாளைய தினமாவது கண்டிப்பாக நீங்கள் செய்கிறது ரொம்ப நல்லது. நாளைய தினம் நீங்கள் இந்த மகாபரணி வழிபாடு மேற்கொள்கிறப்ப மகாலய பட்சத்தில் வரக்கூடிய இந்த 16 நாட்களும் முன்னோர்கள் வழிபாடு செஞ்சால் என்ன புண்ணியம் உங்களுக்கு கிடைக்குமோ அந்த புண்ணியமானது உங்களுக்கு வந்து கிடைக்கும். இந்த பரணி சிரார்த்தத்துடைய சிறப்புகள் பற்றி மச்சி புராணம், அக்னி புராணம், கருட புராணம் இதிலெல்லாம் சொல்லியிருக்காங்க. மகாலய பட்சத்தில் வரக்கூடிய பரணி நட்சத்திரத்தில் நம்ம இறந்தவங்களுக்கு திதி கொடுக்கறது பார்த்தீங்கன்னா கயாக்கு போய் அங்கே திதி கொடுக்கறதுக்கு சமமான புண்ணிய பலன்களை நமக்கு கொண்டுட்டு வந்து தரும். மகாலய பட்சத்தில் வரக்கூடிய பரணி நட்சத்திரம் மட்டும் இல்லாமல் பரணி நட்சத்திரத்தோடு சேர்ந்து வரக்கூடிய சதுர்த்தி இல்லை பஞ்சமியில முன்னோர்களுக்கு சிரார்த்த சடங்குகள் செய்யறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அன்றைய தினம் நம்ம பண்றப்ப Mahalaya amavasai அன்னைக்கு திதி கொடுத்ததுக்கு இணையான பலன்களை நமக்கு தரும். ஒருத்தவங்க தன்னுடைய வாழ்நாளில் எந்த புனித தலத்துக்கும் போய் வழிபட்டதே இல்லை, புனித நீராடினதே இல்லை அப்படின்னா அவங்க இறந்ததுக்கு அப்புறம் அவங்களுக்கு மகாபரணியில திதி கொடுத்தீங்க அப்படின்னா இறந்தவங்க செஞ்ச பாவங்கள் எல்லாமே நீங்கிடும் அப்படிங்கிறது ஐதீகம். மகாபரணியில முன்னோர்களுக்கு நீங்க திதி கொடுக்கறது மூலியமா அவங்க ஆத்மா சாந்தி அடையும். அது மட்டும் இல்லாம மகாபரணியில முன்னோர்களுக்கு திதி கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுடைய கெட்ட கர்மாக்கள் அழிந்து நல்ல கர்மா அதிகரிக்கும். அதனால நாளைய தினம் எல்லாருமே உங்களுடைய முன்னோர்களை நினைச்சு வழிபாடு பண்ணுங்க. அது மட்டும் இல்லாம உங்களால முடிஞ்ச அளவுக்கு நீங்க நாளைய தினம் தான தர்மம் பண்றது ரொம்ப ரொம்ப நல்லது. நாளைய தினம் நீங்க இந்த முறையில இந்த மகாபரணி வழிபாடு செய்யறது மூலியமா கண்டிப்பா உங்களுடைய முன்னோர்களுடைய ஆசீர்வாதமானது உங்களுக்கு கிடைக்கும். எல்லாருமே செஞ்சு நல்ல பலன்களை பெற பாருங்க. உங்களுக்கு இந்த பதிவு பயனுள்ளதா இருந்துச்சு, இதுல இருந்து நீங்க கொஞ்சமாவது தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னு நினைச்சீங்கன்னா மறக்காம இந்த பதிவை லைக் பண்ணிக்கோங்க. நீங்க இந்த பதிவை லைக் பண்றது மூலியமா நிறைய பேருக்கு இந்த வீடியோவானது போய் சேரும். நாளைக்கு வேற ஒரு வீடியோல கண்டிப்பா சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.